நீங்க எடுங்க கொஞ்சம் ஓய்வு. அட போதும் இது போதும்.
Jump. That is my better rap. அண்ணே
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது.
எல்லாம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்கண்ணே.
களக்குடி ப இந்த ஏரியாவில் ஜேஜிபிக்கு மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
ஏண்ணே?
ஆயிரத்தி நூறு. ஜேசிபி ஃபோன் அடிக்க முடியுமா ப்ரோ? இதை பூரா அப்படியே டோசர் பண்ணி இங்கே கொண்டு வரணுமே ப்ளீஸ். என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நான் விட மாட்டேன்,
அண்ணேண்டா அண்ணேண்டா அண்ணேண்டா, நம்ம சந்திக்காத நாரதரா மச்சான்.
தொலைக்க மாட்டேன். ஆ
இப்பதான் மச்சான் நேற்று சொப்பனத்தில் கண்டேன், என் கருப்புக்கு குழந்தை பிறந்த மாதிரி.
ஆ
என் தங்கச்சி குழந்தை பிறந்துருச்சா, நல்லா இருக்கா? என்ன மச்சான்
அவ்வளோதான் மச்சான், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் மச்சான்.
என்ன மச்சான் சொல்றிய?
சின்ன உயிரை காப்பாற்றிட்டேன், பெரிய உயிர்
அப்போ என் தங்கச்சி கருப்
குழந்தை எப்படியோ பிறண்டு கிடந்திருக்கு. அதுக்கு டாக்டர் ரத்தம் இல்லைன்னு சொன்ன உடனே நான் ஏன் ரத்தம் சேரலை உங்கள் தங்கச்சிக்கு. அப்புறம் நம்ம எச்எப் மாட்டு ரத்தத்தை ஏற்றி பாதியில் ஏற்றும் போதே ஒசுருது.
ஐயோ, தங்கச்சி செத்து போச்சா மச்சான்? கேதது கூட சொல்லலை எங்க என்கிட்ட.
மாட்டு தடத்துலேயே பதிச்சிட்டேன்.
ஐயோ, என் மருமை எங்க இருக்கு மச்சான்?
ஏ போறாமா என்ன மேனே
என் மருமை எனக்கு என்னாச்சு?
என்னவா
என் மருமை எனக்கு
அது என்ன பிள்ளையா வேற என்ன மாதிரி டாக்டர் மிரண்டு கீ கீரி பிள்ளை மாதிரி என்னமோ ஒன்று வெளியே வந்திருக்கு. அது அமெரிக்காவுக்கு கூண்டில் போட்டு அடி போட்டிருக்காங்க. டாக்டரே உதஞ்சி அடுத்துக்கு சா தெரிஞ்சான போடா. இந்த அவன் டீ பத்து மணிலேருந்து விற்கிறேன். டீயா தால் கம்மா தண்ணியா எங்கன கலக்கிறேனே தெரியல. நாடக நாடகத்துக்கு வர்றேன். அவன் ஊர் திருப்புவனத்துக்கு அங்கிட்டு இங்கே எப்படி வந்தேன்?
அதானே அட்ரஸை கரெக்டா இல்லனே, நம்ம நாடகத்துக்கு தான் கூட்டம் வரும்னு தெரிஞ்சே வரானே.
இவன் எண்ணியாரம் இந்த டீயை போட்டிருப்பேன். என் பேச்சை ஃபாலோ பண்ணுறான்டா மகாளி. மரியாதையே அவன்கிட்ட ஐநூறுரூவா வாங்கிட்டு வா. ஏண்டா என் நாடகத்துக்கு வந்துட்டு என் மக்களை காலி பண்ண பார்க்குறியா? எங்க நடா கொதிக்க வைப்பேன்?
அதுதானே.
என்னமோ சரித்தேன். வந்தாரே ஒரு சாமியார், அவர் பேர் என்ன?
செந்தில்குமரன் நாரதர். ம், என்ன
இப்படி ஒரு நாரதர் நான் எங்கனையும் பார்க்கலடா.
ஏன் நாரதர் நல்லானே இருக்காரு?
அது த தூருக்கட்டை உடைக்கிற ஆள் மாதிரி இருக்கா அப்படியே முரட்டாளா சிமுண்டு மூடி எந்த தண்டியாக இருக்குன்னு எல்லாமே பேசுவாரா?
உங்களோட நிறைய பேசுவாராம்னே.
ஆ கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
காவலரை வேஷமிட்டால் கல்வர்களும் வேட்டுருவில்.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றூர் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு போட்டுவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது,
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
பொய்யே சொல்லாதது.
நாராயண நமகே அறிவோம் நமோ நாராயண நமகிட்ட வரும் பொழுது என்னை தடுத்து நிறுத்தின தாங்கள் யாரா நான் தெரிந்து கொள்ளலாமா?
நான் எங்கேயும் அதை தடுத்து, நீ தான் என் வாடகை எடுத்து வந்த. நான் என்ன தடுத்துக்கிட்டணும் மூங்கிக்கம
வாடகை எடுத்து வந்தானே, வாடகை எடுத்து வரல, உங்களுடைய குரல் ஓசையினால வந்தேன்.
அப்படி சொல்லி பழகு. என்னமோ உன்னை மூங்கிக்கம் போட்டு வேலைக்கருவை வெட்டி அடைச்சது மாதிரி.
அப்புறம் அப்புறம் என்னைய தடுத்துனீங்களா இல்லையா?
ஏ நான் சில்லு ஏன்ட்டு அந்த விரல் நீட்டி பேசக்கூடாது, சில்லுமு காத்து புரியும்.
ஆலோலம் சோன்னு ஒரு சத்தம் கேட்டது.
அப்புறம் சாமியார்னு பார்க்குறேன். என்ன சாமியார் நீ? இப்போ சாமியார் தான் நாட்டை ஏமாத்துறேன், கலையரசன் மாதிரி முடுக்கான் இருக்கேன், மருதமணிக்கு பிறந்த மாதிரி.
ஏய் உறங்கையில அடிச்சு போனேன் அடிச்சு. ஏன் சாமியார் ஏமாத்துறேன், நீ நீ எதுக்கு சாமியார்ட்ட போன?
காசு வேணும் புறங்கையில் அடிக்கிற அஞ்சரையை போல் காசு.
சாமின்னா என்ன? மூங்கிலே ஒளிந்தான் முக்கன் சாமி, முதிய கடவுள் போய் படுத்தார் முகுந்த சாமி, ஆறு சாமி, வேலுசாமி, ஐயா சாமி, பொண்ணுசாமி, கன்னிச்சாமி, எத்தனை வகையா பார்த்தா நல்ல சாமியை பாரியா நீ?
ஏ
லொல்ல சாமியை உன்னைய போய் பரவாக்க சொன்னது யாரியா?
இப்போ கை வாங்கினில்ல, அஞ்சரை மணிக்கு யார்கிட்ட கையை நீட்டி சம்பளம் வாங்குறேன்னு பார்க்குறேன்.
ஆமா என்ன அது கிடந்துட்டு போகுது ஒரு பக்கெட்டு.
பெடி ராஸ்கல்.
சாமியிலே எத்தனை வகையான சாமி, நல்ல சாமியை பாரு. நாரசாமியா நீ போய் பாக்குற?
இப்போ எதுக்கு இவ்வளோ ப்ரெஷர் ஆகுற?
அப்புறம் நம்ம பேசுற
என்ன பேசினாலும் அதே சம்பளம் தானே, ஏன் முக்குற? கண்ட்ரோல்.
சட்டம் பேசாத.
செந்தில்குமரன்னா பெரிய ஆளாங்க.
ராதாகிருஷ்ணனா பெரிய ஆளா? என்கிட்ட பேசி வேணா பாப்போம்.
நான் பெரிய ஆளுங்க.
அப்புறம் நானும் பெரிய ஆள் இல்ல.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
இந்த ஊருக்கு ரூட்டு தெரியாமல் ஏழு போன் அடிச்சிய
ஏய் வேற ஏதாவது பேசியா?
பேசுறியா? ராமாயணம்,
மகாபாரதம்,
அறத்துப்பால்,
பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால் சொல்லக்கூடிய முப்பாலையும் இந்த உலகத்திற்கு மனிதன் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழ்ந்தா இனிமேல் இப்படித்தான் வாழ போறான்னு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களை இந்த உலகத்திற்கு தந்தார் அல்லவா பெருந்தகை.
அறத்துப்பால், பொறுத்துப்பால், எல்லா பாலும் தெரியும்.
ஏ அறத்துப்பால், பொருட்பால், இன்பம் என்ற காமத்திற்பால்.
அம்மட்டு பாலும் தெரியும்ல.
ஆமா இல்ல
ஆவின் பால் ரெண்டு லிட்டர் எவ்வளோ?
எரிச்ச வர்ற மாதிரியே ராதா, ராதா கோபம் வர்ற மாதிரியே பேசக்கூடாது.
எரிச்ச எரிச்ச வர மாதிரி இருக்காது.
ராதா என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும், நீங்களா உங்க பேசக்கூடாது.
என் ஏ என் பேரை சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
வாதி பிரதிவாதி என்ன தெரியுமா?
இவனை டானிக்கை குடிக்க கொடுத்து படுக்க போட்டு தானே வந்தேன்.
ஏய் என்ன இப்ப என்னது
இவனை யார் எழுப்பி விட்டது?
தேவையில்லாம இப்ப ரெண்டு பேரும் வம்பளுக்கிறதுக்கு வந்துருக்கீங்க.
இருங்கங்க, நான் கூட கொஞ்சம் பொறுத்து போவேன்.
ஆ டேய் இந்த இந்த
அவன் மோசமான ஆள். ஏய்
கழுதப்பால் வேணுமா?
பயமுறுத்துறவர பாரு, எங்க முனிவனோட அந்த கட்டையை எடுத்துட்டு வந்திருக்கா பாரு.
கழுதப்பால் கழுதப்பால் வேணுமா?
ஏன் பம்பெடுத்து வந்திருக்காங்க?
ஏ முனிவரோட கை கட்டையா தியானம் இருக்கு.
போடா போடா.
போ சொல்லு முதல்ல அவனை. சிவபூசையில கரடி பூந்த கதையா?
ஏய் ஏற்கனவே கணேஷ் கோயிலில் ஒத்த கேஸில் உள்ளே போனவன்.
அப்ப அது மாதிரி தான் போவேன் உள்ள.
அவன்கிட்டலாம் வா, அவன்கிட்டலாம் சவாசம் வச்சுக்கிறாத.
உனக்கிட்ட இருக்கா அப்புறம் வேற இதுல போவேன். அவன்கிட்ட நான் ஜவாசம் வச்சுருக்கேன். நீ என்ன பேசுமா, உனக்கு என்ன வெங்காயம் தெரியுமா? அதை கிளி நீங்க
வெங்காயம் எவ்வளோ கிலோ?
வெங்காயம் கிலோ இரநூறுவா வித்துச்சு ஒரு நேரம்.
இந்த சட்டை அடங்கவே மாட்டாங்க.
இப்ப இரநூறுவாய்க்கு எட்டு கிலோ.
டேய் தேவையில்லாத என்கிட்ட பேசாதீங்க. இந்த இடம் என்ன இடம்?
ஏங்க நான் உங்கள்கிட்ட மரியாதையும் பேசினேன்.
ஆ
அவன் தான் ஊட கூட வந்து உங்களை அவமதிப்பு பண்ணுறேன்.
அவனை விடுங்கட, அற வாங்கின்னு பாரு.
அவன்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டு அவனை காலி பண்ணி விடுவேன்.
இங்க வாங்க தம்பி, வாங்க.
சொல்லுங்க அண்ணன்.
என்ன அண்ணன் ஒண்ணு தம்பின்னா என்னன்னு தெரியுமா?
என்ன தம்பி நீங்க? அடே தம்பிண்டா அண்ணன்.
சிறியவர் எல்லாம் சிறியவர் இல்லை, பெரியவர் எல்லாம் பெரியவர் இல்லை.
சாமிடா
சாமியாரா?
சாமியார்
சாமி யாரு?
சாமியாருன்னே அதான் சாமியாருன்னே.
அதான் சாமி யாரு? நம்மகிட்ட அவன்கிட்ட பேசுகிற மாதிரி பெரங்கட்டி அடிச்சு போடுவேன் நான் பட்டுண்டு. அதான் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன். நம்மளோட குணம் தெரியாமல் பேசிக்க தெரியக்கூடாது.
யானையை பார்த்து டேய் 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 யானையை பார்த்து பன்றி டேய் டேய் டேய்
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் மருதமணி. ஏய் செந்தில்குமரா, என்ன
பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போச்சான். அப்பத்தே இந்த பன்றிக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கு? ஆஹா நம்மளை பார்த்து ஒதுங்கி போதே இவ்வளோ பெரிய யானை அப்படின்னு நினைச்சிச்சான். இவ சகதியில இருந்து வந்தது நம்ம பக்கத்துல போனா நம்ம மேல ஓட்டிக்கணும்னு இப்போ யானை வந்திருக்கு. அது நீ என்ன சவடால் இங்க வாங்க, வாடா முதல்ல, இங்க வாடா முதல்ல.
யார் யானை யார் பண்ணி
பெரிய சவடால் பேசுற, என்ன பேசுற, உனக்கு என்ன தெரியும்?
யாரு?
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐம்பெரும் காப்பியங்கள், ஐசிறு காப்பியங்கள், பத்து பாட்டு எட்டு தொகை, அகநானூறு புறநானூறு அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ இந்த உலகத்தில் இருக்கு. என்ன பேசுறோம்? மண்ணால் ஆனது மகாபாரதம், பெண்ணால் ஆனது ராமாயணம்,
எத்தனை பாட்டு?
பத்து பாட்டு எட்டு தொகை.
அவ்வளோதானா?
டேய் டேய்
ஐயோ ஐயா, பத்து பாட்டுன்றது ரொம்ப பெருமையா பேத்திக்கிறியா.
வேற என்ன?
ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு என் தெருவில் ஏற்றி வச்சிருக்கேன்.
அடே அவர் சொன்னது ராமாயணம். போடா.
மணிமேகலையை வச்சிருக்கார. மணிமேகலை மணிமேகலை நான் மணிமேகலை
டேய் டேய் காவியங்கள் இதெல்லாம் வந்து தமிழ் காவியங்கள்.
நீங்க மணிமேகலை மட்டும் வச்சிருப்பீங்க.
டேய்
மணிமேகலை, பவதராணி, சத்யபிரியா, ஜெயப்பிரியா, மாயா, புவனா, ரதிதேவி, எத்தனை பேரு.
டேய் பா, அது என்ன அது என்ன அது என்ன ராணி? டேய் இவன் கூட்டி போயிரு மரியாதை அறிவை அட அற வாங்கிடுவேன்.
அவன் டான்ஸை சொல்றாய, நீ ஒரு விளங்கா மனுஷன்.
இவன் ஏன் இங்க வந்து டான்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? போடா முதல்ல.
போடா.
நீங்க வாங்க.
ஐயா அவன்
மண்ணாலானது,
இன்னும் நூற்றம்பது ரூபா சம்பளத்தில் பாக்கி இருக்கு.
அதனால வருவானா?
இன்னும் மூணு தடவை வந்துட்டேன்.
சரி வேணுங்க. மகாபாரதத்திலே குருட்சேத்திர போர் நடந்தது. பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே இன்னைக்கு இத்தனை பேர் செத்து போயிருவாங்கிறது தெரியும். அப்ப ஆயிரம் பேர் அதுல கலந்துக்கிறான்னா நூறு பேர் இன்னைக்கு இறந்துருவேன், தொள்ளாயிரம் பேருக்கு தான் உணவு சமைக்கணும் அப்படின்னு உணவு பரிமாற்றம் செய்தார்கள். அந்த உணவை கொடுத்தவன் ஒருவன். அவன் யாரு? அவனுக்கு எப்படி அந்த கணக்கு தெரியும் சொல்லுங்க? நீங்க கணக்க பிள்ளை
அவன் சமயக்காரனத்தான் இருப்பான்.
என்னது
வம்பா அரை வாங்க போறேன்.
என்னண்ணே எனக்கு தெரியாதா?
சரி சரி
சமைக்கிறவன் சமயக்காரன் எல்லாமே அப்புறம் என்ன கொத்தனாரா இருக்கும்.
வா சாமி. ஏய்
தெரியுமுண்டா, நீ எதுக்கு ஓட்ட
டேய் அவனை கூப்பிடாதடா.
இல்லை அவன் என்னம்மா சொன்னேன்? டேய் ஆயிரம் பேருக்கு உணவு சமைச்சு இங்கே வா அவன்.
சமயக்காரன்
குருட்சேத்திர போர்ல பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடந்தால் இந்த
நம்மகிட்ட ஆறு அடி போரு நாலரை அடி போரு தானே, அதான் கூச்சத்துல போரு.
இப்ப நீ வாங்க போற அறை, இவனை கொண்டாந்து இங்க விட்டுறதுக்கு நீ வாங்க போறடா அறை.
எங்க வீட்டுல நாலரை அடி, வீட்டுக்கு போட்டா நாலரை அடி போரு.
முட்டை கலப்பையலா? ஏண்டா என்ன பேசிட்டு இருக்கேன், என்ன பேசுற?
புது கொ புது கலப்பை கூட கிடச்சிரும், இந்த முட்டை கலப்பை கிடைக்கவே கிடைக்காது.
அந்த முட்டை கலப்பை என்ன பண்ணணும்? பரணியில தான் வைக்க முடியும்.
விதப்பு விதப்புக்கு அதுதான் தேவைப்படும் தெரியுமா?
என்ன விதப்புற சாப்பிடா? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னையா பேசுற?
நீங்க என்ன நீங்க என்ன நீங்க என்ன தமிழ் பேசுறீங்க, நான் என்ன ஹிந்தியா பேசுறேன்?
இருவருக்கும் யுத்தம் நடக்கிறது. அந்த சண்டையிலே
ரெண்டு பேரும் தமிழ் தானே பேசுறேன். ஐயோ ஐயோ,
நெசமாவே அற வாங்கிட வேண்டாம், போ சொல்றான் முதல்ல. அந்த யுத்தத்தில போர்ல இத்தனை பேர் மாண்டு விடுவார்கள், இவர்களுக்கு இவ்வளவு சமையல் சமைச்சு கொடுக்கணும், இறக்கிறவங்க இவ்வளவு பேர் இன்னைக்கு இறந்துருவாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை அறிந்து ஒருத்தன் உணவு பரிமாற்றம் உணவு செஞ்சு கொடுத்தான். அவன் பேர் என்ன, எந்த அடிப்படையில அவன் உணவு சமைச்சான்?
அவன் பேர் என்ன தானே?
ஆமா,
அவன் பேரை நான் சொல்கிறேன். அவன் சமைச்ச அரிசி நவாப்பா ரேஷ் அரிசி, அதை சொல்லு. எங்களை லூஸ் ஆக்கி நான் இது வரைக்கும் எண்பது பேர்த்த லூஸ் ஆக்கியிருக்கேன்.
நவாப்பா ரேசர் சாண்டி கேட்டியே, அதை விறகுல எரிச்சாங்களா சிலிண்டர்ல? அதை கேட்டுக்கான அறிவிட்டவே அரிசிக்கு போயிட்டானே, என்ன சிலிண்டர்ல எரிச்சாங்களா?
ஏய் டேய் எப்படி அதெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மணி அடிக்க சாமி கும்பிடு.
ஐயா
ஐயனாரே
ஐயனாரே, இந்த இந்த பயலையை எகனைக்கு மோனையா பதில் சொல்றாங்க, நல்ல புத்தியை கொடுத்து நல்ல பதிலா சொல்ல ஐயா ஐயனாரே.
இந்த நல்ல புத்தியை கொடுத்தனால தான் நீ என் கூட வந்த அரைஞ்சூரி. அப்புறம்
ஐயனாரே, நல்ல புத்தியை கொடுத்து நல்ல வேலையை கேட்க சொல்லு.
டேய் இந்த கேள்வி நல்ல கேள்வி இல்லையா?
ஆ சோறு யாரும் ஓட்டா இலைய எடுத்தேன்
அதான் சோறு யார் ஓட்டா இலை யார் எடுத்தாண்டுக்குச்சு. சோறு அந்த அக்கா தான் ஆக்குச்சு, ஆக்குனதை ஆக்குச்சு.
இருவரும் யுத்தம் நடந்தது. யுத்தத்திலே இங்க பாருங்க, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படைன்னு எல்லா படைகளும் இருந்தது. முதன் முதல்ல காலாட்படையா போறேன்னா அவன் எதை எடுத்துக்கிட்டு போய் யுத்தம் பண்ண சண்டை போட்டான், எதை தூக்கிட்டு போன?
கத்தி தப்பு. போருக்கு போகும்போது எல்லா பேரும் எல்லா ஆயுதத்தையும் எடுத்துகிட்டு ஓடினாங்க.
ஆமா, காலாட்படையில போனவன் எதை தூக்கிட்டு போன?
கத்தி கம்பு.
டேய் டேய்
என்ன
எதை தூக்கிட்டு போனேன்டா, காலை தூக்கிட்டு போனா. ஓடு, யாரும் நிற்கக்கூடாது.
படுத்துறாயா?
ஏய் நான் பரவாயில்லையா, கத்திக்க முடியாது, காலை தூக்கிட்டு போறோம்.
காலை தூக்காம இப்படியே வச்சுக்கிட்டு போக முடியுமா? காலை தூக்கி தூக்கி வச்சா
டேய் டேய் போடா முதல்ல.
எது எது ஐயா?
பாருங்க, குயில் போல கூவக்கூடிய தன்மை இந்த உலகத்துல எந்த ஒரு இதுக்கும் இருக்கா?
இல்ல, குயிலுக்கு தான்.
இனிமையான குரலை கூட கொண்டது குயில்.
ஆமா
அருமையான சாரீர சரீரத்தை கொண்டது மயில். மயில் பார்ப்பதற்கு அழகா இருக்கான்.
ஆமா.
குயில் எதுல முட்டை போடும்?
இப்ப
தன்னிச்சையாக முட்டை போட்டு அடகக்கூடிய தன்மை குயிலுக்கு கிடையாது.
கிடையாது.
அப்ப எதுல முட்டை போடும் குயில்?
கூண்டுல, கூட்டுல,
அது சரிதான்.
அவரு ஒரு கேள்வி.
கூட்லன்னு சரிதானே? கூட்ல அவன் சொன்ன சரிதான்.
ஏய் எது சொன்ன?
எந்த கூட்ல? இதுதான் விஷயம். கூட்ல சபாசியா அடிச்சாயா பதிலு.
காக்கா கூடு.
குயிலு
நீங்க வாங்க.
எதுல முட்டை ஓடுற நீ சொல்லு, அப்படியே ஆச்சிரு.
கூட்டு கூட்டுல முட்டை ஓடுதா? குண்டில தானே முட்டை. எதுல முட்டை ஓடுன்னு தெரியாம ஒருத்தர் கேள்வி கேட்கிறார்.
டேய் அடா நாசம். டேய் இவனை எங்க இருந்துடா வந்தான்?
ஐயோ அதான் உங்களோட எனக்கு ஐயோ உங்களுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லி சொல்லியே நான் கிறங்கி போனேன்.
அந்த குயில் பாருங்க, தன்னிச்சையா முட்டை போட்டா.
முட்டாய் என்ன அருமையான பதில்
அவன் சொன்ன பதில் அருமையான பதில். காக்கையோட காக்கையோட கூட்டுல முட்டையை போடும். காக்கையை அடகாத்து குஞ்சா பொறிச்சு வெளியில வந்து அந்த குயில் குஞ்சுகளை கொத்தி விரட்டி விடும்.
சாமி.
காக்கையோட குஞ்சுகளை அரவணைத்து தன்னோட குஞ்சுகளை வச்சுக்கோ.
என்ன சாமி என்ன எதை என்ன கேட்குற கேனப்பா என்ன என்னமோ கேப்பையில் நெல் நெய் வெடிதுன்ற அந்த மாதிரி கூட்ட முட்டை எதில் ஓடும்ட்டு தானே கேட்டீங்க.
அவன் சொன்ன சரியா?
வாயில ஓடும் முட்டை.
சரிங்க.
ஏய் கட்டாதி உனக்கு தொலை தெரியல, கூட்டுல ஓடுது.
சரி இங்க வா. குயிலை பத்தி சொல்லிட்டியல்ல, இங்க வா. அவன் அவனை மட்டும் விடுங்க, அவனை மட்டும் விடுங்க. எகனைக்கு மோனையா பதில் சொல்றேன். மயில் பாருங்க, எல்லா பறவையினமும் ஒன்றோட ஒன்று கூடிதான் இனப்படத்துக்கு செய்யும்.
ஆமா ஆமா.
ஆனா மயிலும் ஆண் மயிலும் பெண் மயிலும் கூடுறது இல்லை. அப்படின்னா எப்படி இனப்பெருக்கம் செய்யுது?
ஏன் அது கூறலைன்னா அது குலசாமிக்கு காப்பு கட்டியிருக்கும். எப்படி எப்படி நான் சாதாரண.
டேய் போடா, டேய் போடா,
காப்பு கட்டிருந்தா எப்படா காப்பு கட்டிருந்தா எப்படா இடப்பெருக்கம் செய்ய?
டேய் வாடா, வாங்க. ஆண் மயிலும் பெண் மயிலும் ஒன்றோட ஒன்று கூடி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யறது இல்லை. அப்படின்னா எப்படி?
முட்டை மயில ஊசிக்கு போட்டிருப்பாங்க.
ஏனால் கூடுந்தன்மை மயிலுக்கு கிடையாது.
ஆமா
ஆண்மயில் தோகை விரித்து ஆடுகின்ற பொழுது அதிலிருந்து சிறு சிறு துவர்கள் உதிரும்.
ஆமா,
அதை கொத்தி பெருக்கித்தான் அது சினையாகும்.
சபாசியா சபாசியா, இவனுக்கு தெரிஞ்ச விஷயம். போடா முதல்ல, போடா முதல்ல.
எனக்கு தெரியும், உங்க பிறக்கி கொடுத்தது நானுதான்.
டேய்
பெண்மையில் ஒவ்வொரு நாளைக்கு பிறக்காது, நான் தான் பிறக்கி பிறக்கி கொடுத்தேன். எனக்கு தான் தெரியாதா?
டேய், இவன் என்னடா அப்படியே பேசுறேன்?
ஏ பயங்கரமான ஆளா இருக்கேன் ஐயா. இவனை எந்த ஊர் மக்கள்கிட்ட அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு கேள்வி கேளு.
ஏய் இப்ப என்ன அசிங்கப்படாமையா இருக்கேன்?
இப்ப
இப்போ அசிங்கப்படுத்தா இருக்கியா?
நூறு சதவீதமா
இப்பயா ஏன் என்ன நம்மளுக்கு வந்து அசிங்கப்படுறதாங்க ரொம்ப பிடிக்கும்.
இங்க வா, இங்க வா. பின் தூங்கி முன்னெழுவோள் பத்தினி.
நல்லா புரியுற மாதிரி ஏழுங்க.
டேய், இது என்ன புரியலையா? பின் தூங்கி முன்னெழுவுன்னா எல்லாருக்கும் சாப்பாடை போட்டுட்டு மீத இருக்க சா
பின்னாடி எல்லாரையும் தூங்க விட்டுட்டு அப்புறமா தூங்கினவ.
அதான் எல்லாருக்கும் சாப்பாடை போட்டுட்டு இருக்கிற சாதத்துல தண்ணீரை ஊத்தி வச்சு பின் எல்லாருக்கும் பின்னாடி தூங்கி
இருக்கிற சாதம் என்றால் பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது.
சாப்பாடு ஆ சோத்துல தண்ணியை ஊத்திட்டு அப்படி சோத்துல தண்ணியை ஊத்திட்டு எல்லாருக்கும் பின்னாடி தூங்கி முன்னாடி எழுவாள் அவள் தான் பத்தினி.
இருக்கிற சோத்துல அப்படி தப்புங்கள்.
அவ எந்திரிச்சு வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறா. போடணும். ஏன் சாணம் தெளிச்சு கோலம் போடுறா? வா.
அப்படி கேட்கணும்.
சாணி என்பது
மாடு போடுவது.
என்ன?
அவட அவட போச்சு. டேய், நான் பேசவே மாட்டேன். அவனை போச்சு சொல்றேன், அவனை போச்சு சொல்றேன்.
ஏ நான் அண்ணே அண்ணே விளையாட்டு ஒரு அளவு தான்.
ஆமா,
சாணியை ஏன் பெண்மணி கரைக்கின்றாள்?
ஆ பத்தியெல்லாம் வருதுங்க, உண்மையிலே தெரியுது.
கட்டியாக போட்டால் தொளிக்க முடியாது என்பதற்காக கரைக்கிறார்.
ஏய் நான் சொல்ல உடனே வாசலுக்கு முன்பாக கரம்பைகள், செம்மண்கள், தூசிகள் இருக்கும். இந்த அந்த சொந்த
சபாஸ், கைதட்டு கைதட்டு சொல்ல போறாப்ல. சபாஸ்,
ஏன் கரைச்சு தொளிக்கிறா அப்படின்னா
அவ்வளவுதான்.
அதான் கேட்குறேன் உன்ட்ட. ஏன்
டேய் டேய்,
ஏய், அவர்தான் ஓட்டை கட்டுட்டு திருப்பி
வாசல்ல தானிய தெளிச்சு கோலம் போடுறாளே என்ன காரணம்?
அதைத்தானே கேட்டார் அவரு. அவர்கிட்ட திருப்பி ஏன் கரைக்கிறாங்க? என்னடா
ஆ நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
எந்த கதையும் பதில் சொல்ல முடியாது சாமி.
அவன் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க.
ஏன் சாணியை கரைச்சி தொளிச்சு அப்புறம் ஏன் சொல்லக்கூடாது அப்படியெல்லாம்
அதுக்கு தப்புத்தேன் தப்புத்தேன்
ஏய் நீ வா.
தம்பி. ஒரு நாரத மகாமுனிவர் வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்குறாருன்னு சொன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு மரியாதையாக அவர்கிட்ட பதில் சொல்லணும்டா.
ஆ
ஏய், அப்படி பேசாத, அப்படி பேசவே பேசக்கூடாது.
இல்ல இல்ல, டேய் ரகசியம் பேசாதீரா.
இல்லை இல்லை,
கேட்கிற கேள்விக்கு முதல்லம்மா
அண்ணே இந்த ரெண்டு தடவை பேசணும்னு லூஸ் ஆயிரும் ஏதாவது.
ஏன் இப்போ என்ன லூசு, கொஞ்சம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பிடிச்சிருக்கோம்.
நீ போயிரு முதல்ல. ஆ வாங்க.
அண்ணே
அப்படி பேசாத, நீ பேசாத சாமிகிட்ட அப்படி
வாசல்ல பெண்மகள் காலையில் எழுந்த உடனே சாணியை தெளிச்சு கோலம் இடுகிறாளே என்ன காரணம்?
சாமி என் சொன்னதுக்கு மன்னிச்சுக்க.
ஆமா
அப்படி கே அவன் என்ன அவனுக்கு தெரியாது சாமி.
தெரியாது, அவன் சின்ன பையன், அவனுக்கு தெரியாது.
ஏன் சாணியை கரைச்சி தொளிச்சு விட்டு கோலம் போட்டான்னு சொன்னா, முதல்ல கோலத்தை போட்டு சாணியை கரைத்தா அந்த கோலம் அழிஞ்சு.
ஆ
யாருமே நம்மள்ட்ட கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி நம்மளுக்கு தெரியாத, கேள்வி கேட்டால் பதில் நம்மளுக்கு தெரியாது, பதில் நம்ம படிக்கவே முடியல. ஏதாவது குண்டா குண்டா சொன்னா தான் பைத்தியம் முடிச்சுட்டு வந்துட்டியா நீ? அவன் முதல்ல
ஒரு பெண்ணாகப்பட்டவள் அதிகாலை எந்திரிச்சு
இவர் இந்த பட்டிமன்றம் பேச வந்துட்டாரு.
ஏன் சாணம்
சாலமன் பாப்பையா?
சாணத்தை தொளித்து விட்டு கோலம் போடுகிறாள் அப்படின்னா, அன்றைய காலத்திலே என்னுடைய அப்பத்தா பாட்டி
ஏழை
அரிசி மாவிலே கோலம் போடுவார்கள். ஏன்?
ஏன்
எறும்பு போன்ற சிவராசிகள் அந்த அரிசியை பிறக்கி சென்று உணவு இல்லாத சமயம் தன்னுடைய சிவராசிகளை பூரா காப்பாற்று எறும்பு. அது ஒரு புண்ணியம். ஆனால் இந்த காலத்திலே ஊதாங்குழையில ஓட்டை போட்டு கோலமாவு என்று சொல்லக்கூடிய கெமிக்கல்கள் அது கொள்ளை மாவை வைத்து உருட்டி விடுகிறார்கள்.
டேய் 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 விடுங்கடா, கேள்வி கேட்க மாட்டேன்.
அதை கோலம் என்று தவறு தான்.
நான் மறந்துட்டேன் அந்த கேள்வியெல்லாம், விட்டுருங்க,
மறந்து அதை முதலே சொல்ல வேண்டியது என்ன பண்ணி லூசாக்கத்தானே இந்த வேலையை.
விட்டுட்டேன். உங்கள்ட்ட இனிமேல் கேள்வி கேட்க மாட்டேன். நான் கேட்குற விஷயத்தை மட்டும்
சாமி உங்களை பற்றி தெரிஞ்சு
சாமி, நான் ஒரு கேள்வி, நான் ஒரே ஒரு கேள்வி.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மோரையில பாரு மோரை.
ஏன் நான் சொல்லிட்டேனே?
ஏ இருங்க, நீங்கள் எத்தனை கேள்வி கேட்டீங்க, இது என்ன நியாயமாக பேசுங்க சாமி.
இல்லை, நீங்க கேட்ட கேள்வி நான் பதில் சொல்லிட்டேன்.
கேட்ட கேள்விக்கு உருப்படியா பதில் சொல்ல முடியல.
அது இல்லைன்னு நீங்க அப்படின்னா பதில சொல்லுங்க. ஏன் சாமியை கத்து போனா நான் பதில சொல்லிட்டேன்.
நீ என்ன கேட்கிற கேள்வியா?
இவர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க.
பதில் சொல்லுவாரா?
இவர் அசிங்கப்படு.
கேளுடா,
சொல்லுவீங்கன்ற நம்பிக்கை இல்லை. சரி, இருந்தாலும் கேட்குறேன்.
கேளு.
அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்களே, சாமி ஏதாவது கேள்வி கேட்டாங்களான்னு இருக்கிறவங்க.
ஏ கேளுடா முதல்ல.
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழை படைச்சான்?
சபாசியா, உண்மையிலே உண்மை.
நான் சொல்கிறேன்,
ஏ கேட்டது எனக்கிட்ட, நீ என்ன சொல்ற?
ஏய், நான் சாமிகிட்ட கேட்டுக்க, நீ ஏன் சொல்ற?
நான்
நீ என் கூட இருந்துக்கிட்டே சொல்ல பாக்குறியா?
அவன் பாத்தியா கே ஏய் அருமையான கேள்வியா இது, புராண ரீதியா இருக்கு பாருங்க.
நீ சொல்லிடுறியா?
ஏ ஒரு அரசரே எளிய மறுபிறவியில அரசனா பிறந்தேன். ஒரு கோயில், சிவன் கோயில் தீபம் எரிகிறது. அந்த தீபம் அணைய போற சமயத்துல இந்த தீபத்தை மீண்டும் யார் எரிய செய்கிறார்களோ அவர்கள் மறுபிறவியிலே ஒரு அரசனாக ஒரு சக்கரவர்த்தியாக பிறக்க வேண்டும் அப்படின்னு பார்வதியும் பரமசிவனும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது வழியாக ஒரு எலி வருகிறது. அந்த வாள் அந்த திரியில பட்டு மேலும் அந்த எண்ணெய் எண்ணெய் குறி அந்த எண்ணெயில பட்டோனே மீண்டும் பிரகாசமாக எரிகிறது. அந்த எலிக்கு வள வரத்தை கொடுத்தார்கள். பார்வதியும் பரமசிவம் வரத்தை கொடுத்து மறுபிறவியிலே ஒரு நாட்டிற்கு நீ சக்கரவர்த்தி ஆக வேண்டும் என்று வாழு பட்டதனாலதான் அதனாலதான் வாளை கொடுத்தார்கள்.
தப்பு. நான் சொல்கிறேன், எலிக்கு ஏன் வாழை படைச்சாங்கன்னா,
ஏன் படைத்தார்கள்?
அது சின்ன பொந்தா இருக்கும், ஓடி போய் மனுஷனுக்கு பயந்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிறோம். அந்த வாழை மட்டும் அதை ஒழிக்க முடியாது, நீட்டிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அடிச்சு கொண்டு வருவாங்க.
தப்பு.
ஏய் ஏய் ஏய்
இரண்டு பேருக்குமே விட தெரியவில்லை.
ஆ
சாமி சொன்னதும் தப்பு, நீங்க சொல்றதும் தப்பு.
ஏய் இதான் உண்மை.
ஏ நான் சொன்னதான உண்மை.
No problem.
வேற என்ன?
எலிக்கு ஏன் வாழ ஆண்டவன் படைத்தான் என்றால், எலி செத்தனைக்கு தூக்கி போடுற காலத்தை வாழ படைச்சது.
ஆ
சாமி வருவாரா? அவர் வருவாரா வர மாட்டாரா? அவர் வரவ கேளுங்க.
இந்த ஆட்டத்துக்கே நான் வரல, போங்க. ஏ
சாமி, எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன், பொம்பளையா இல்லை நங்கே மோகன்.
உங்க அம்மா வேறு. டேய் டேய் உள்ள ஆளோளம் சோன்னு ஒரு சத்தம்,
சோண்டு கடிச்சா சொருண்டு கடிச்சா
அவன் கோமியத்தை சொல்றேன், அவன் அரைக்கலை.
ஆளோளம் சோன்னு ஒரு சத்தம்.
என் தங்கச்சி வள்ளி.
இரண்டு பெண்கள்.
அவன் இன்னொன்று எங்க ஆளுதான்.
அவத்திலாம் உங்களுக்கு ஒரு ஆளு. அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள்.
சரி சரி சரி, அழைச்சி ஏனே மூணு தடவை அழைச்சிட்டு வாங்க அழைச்சிட்டு வாங்கன்னு அழு அழுத்துறாரு என்னன்னு.
அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். அழைச்சிட்டு வாங்க.
கூட்டியாந்து விடுங்கடான்னு சொல்றாரு. சரி, ஒண்ணுமே இல்லை,
ஏய், எனக்கு எல்லா மாவட்டத்துலையும் ஒரு பேர் இருக்குப்பா.
இருக்கட்டும்.
அண்ணே இது பெரிய அசிங்கம், எனக்கு ஒரு மாதிரியா தலைவலிக்குதுண்ணா.
அந்த பேரக்காடுலயும் நீ கூட்டியாந்து விட்டு பாரு, அதுக்கு மேல பேர் கிடைக்கும். மாமா என்று ஒரு பட்டமும் கிடைக்கும். ஏன் சங்கடப்படுகிறாய்? உனக்கு வருத்தம் என்றால் நான் பார்த்துக் கொள்கிறேன் அந்த வேலையை.
என்ன அதில் என்னடா இருக்க போகுது?
ஒரு பையன் ஒன்று வாங்கணும், அது கக்கத்தில் நிற்கிறேன்.
ஆ
வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை. ரேட்டு பேசிக்கணும் முதல்ல. ஆள் கணத்தாளாக இருக்காரு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பேசுவான்.
எழுது, அது என்ன எனக்கு
எட்டாயிரத்தி ஐநூறு ஆளுக்கு மூவாயிரம், அவருக்கு அந்த பொண்ணுக்கு ரெண்டாயிரம், ஐநூறுரூவாய்க்கு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்குருவான்.
இந்த ஒரு வேலை தான் நான் பார்க்க, நீ போப்பா மாதிரி.
கண்ணே வெள்ளையம்மா
எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகோதே என்ன செய்வேன்? பட்ட பகலில கண்ணே, பட்ட பகலில நித்திரையும் பாங்கான நித்திர எந்தனுக்கு ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி. தமிழ் உபத்திர பாண்டியா, ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி என்று பெரிவோமடா என்ன செய்வோம்? காடை வேட்டைக்கு சென்றிட்டா
வெள்ளையம்மா வந்துருச்சுடா உறுதியா.
ஐயா சேவல்.
ஐயா சேவல் சண்டைக்கு போகின்ற என் மன்னவரே, வெற்றியுடனே நீரோ போய் வரும் ஐயா.
அன்னைக்கிளியே என் அரங்கிலேயே ஆறு என் நாயகியே மாயா புள்ள.
அற்புதமே அழகு ராசா, அருமையான அற்புதமே.
நாடகத்தை மாத்தி விட்டீங்களாடா? பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்ல கண்ணே,
சுவாமி,
நமக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்ல, கலங்குது என் மனா என்ன செய்வேன்?
அன்னை அருளாலே குழந்தை வரம் கிடைக்கும் என்று தானே நம்புவோமே ஐயா. ஜக்கம்மா
வெள்ளைய சேவலும் தோத்ததினா வீரனும் போருக்கு செல்ல மாட்டேன்.
சுவாமி.
நாடகத்தை மாத்தி விட்டானே அழகு மயன்.
போருக்கு போறியா, போர் போட போறியா?
நம்ம இடத்துக்கு நாசரா யார் பேரு?
யாரே? நாரதரா?
நாரதர்.
நாசர் இல்லடா, விவேக்.
ஓ நாரதரா,
விவேக் வந்திருக்காரு.
அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும்.
நாரதர் சாமி. ஏ சத்தம் இல்லாம வாயா, ரைடியா.
வாழ்க வாழ்க மகளே, வாழ்க வாழ்க.
புண்ணிய போற்றம் புகழ்ந்திடும் சுவாமி,
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி.
புண்ணிய போற்றம் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, புண்ணிய போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி சுவாமி சுவாமி. இப்படி பாட்டு பாடி வரவேற்பது குல பண்பாடு சுவாமி.
வாழ்க மகளே, வாழ்க வாழ்க. தாய்க்குலமே வாழ்க வாழ்க. அடி அடிப்படை வரவேற்பு தமிழ் பண்பு பார்ப்பதற்கு இவ்வளவு அழகாக இருக்கின்ற பெண்மகளை வாழ்க வளர்க, தொழில் சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக உங்கள் தங்கையை உங்கள் தங்கையை அழைத்து வாருங்கள்.
அவங்க தங்கச்சி இல்லை, எங்க தங்கச்சிங்க?
அந்த தங்கையை
அந்த தங்க இல்லை, நீங்க போங்க சாமி.
அவர் தங்கச்சிய, ஏய் உன் தங்கச்சி.
தங்கச்சி.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா,
நானும் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் வேளையில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் வேளையில் தான் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
ஒரு நிலவா, இது ஒரு கனவா,
தென்றல் தொட்டதோ மொட்டு வெடித்தாய், கொடிகள் என்ன குற்றம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தாய், வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நான் போட்டது?
யார் போட்டது?
சாஸ்திரம் தாண்டியும் தப்பி சென்றதேது?
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது
கண்ணுக்குள் நூறு நிலவா,
இது ஒரு கனவா?
ஒரு கனவா, கைக்கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா,
ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து
தொடர்ந்து விடும்
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் இன்பம் துன்பம் எல்லாமே இருவருக்கும்.
உள்ள வரைக்கும்
ஏனுள்ளே ஏதோ உள்ளானது, பேணுள்ளோ ஏதோ ரெண்டானது, ரெண்டாய் ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் ஒரு நிலவா இது ஒரு
ரெண்டாயேது ஒன்றுபட்ட போது நிலவா இது ஒரு கனவா
கை கூட்டையில் காதல் கடிதம் எழுதிய உறவா.
எழுதிய உறவா
நானும் விடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லு வேளையில் தான் வார்த்தை வருமா, ஐயர் வந்து சொல்லு வேளையில் தான் வார்த்தை வருமா.
ஐயர் வந்து ஐயர் வந்து
கண்ணுக்குள் ஒரு நிலவா இது ஒரு கனவா.
இது ஒரு கனவா.
அண்ணா அழைத்த காரணம் என்ன?
நாரத மகரிஷி வந்திருக்கு,
நாரதரா நம்மடத்துக்கா வர சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவரா வந்துடுவார்.
வந்துருவாரா? கூப்பிடாமலே வர்ற சாமியா?
இந்தா
வந்து ஆமாண்ணே கூப்பிடலண்ணே.
உன் மேலே கோவத்தில் இருக்கார்.
ஏன் மேல கோவமா?
ஏ சண்டையில் பாப்பிள்ளை நிறையா வள்ளிக்கிட்ட
யார் இவரா? எனக்கு என்ன நம்பிக்கை இல்லைண்ணே.
அப்படி தெரியலையே.
அதானே முகம் பால் வடிகிற முகம் மாதிரி இருக்கு, பச்சை புள்ள மாதிரி நிற்கிறாரு.
ஆமா, சாந்தமா இருக்காரு.
ஆ அவரை போய் சண்டை ஓடுவாருங்கிறீங்க, அது எல்லாம் வள்ளிக்கிட்டையும்.
என்ன வச்சு பேசுற?
நீ பேசி பார்த்த.
ஏனே
அப்படி தெரியல தெரியல, உள்ள இருக்கிறது வெளியே தெரியுமா?
ஐயோ, முகத்தை தானே சொல்றேன்.
வாயை வச்சுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி கிளப்பிட்டியல்ல.
முகம் இல்ல, உள்ள இருக்கிற ஆக்ரோ
நீ போனி எல்லாம் அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
ஏனே என்கிட்ட பேசி அவர் மிச்சம் கொண்டு போயிடுவாரா?
எப்படி முடியுமா?
அதான்
எங்க சரியான நாரதரா இருந்தா இந்த வள்ளிக்கிட்ட வந்திருக்க நாரதரு பேசி மிச்சம் கொண்டு போகட்டும்.
மிச்சம் மிச்சம் கொண்டு போறதுக்கு மிச்சம் கொண்டு போறதுக்கு
நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன்.
ஏய் நம்பிராஜன்,
அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லையே.
ஒண்ணுமே இல்லையா?
ஏய் நம்பிராஜன் குடும்பம் வாயில வடை சுடாம போங்க முதல்ல,
ஆமா, நாங்க வாயில வடை சொல்றோம், அவர் கையில அள்ளி போடுறாரு.
போங்க. குடிசையை கிளப்புங்க, குடிசையை குடிசையை
என்ன வார்த்தை கேட்கிறாரு? செவனேன்னு வர்ற.
வா தங்கச்சி பாத்துக்கிறோம், நம்ம போய் உள்ள பாப்போம்.
கிளப்பு கிளப்பு கிளப்பு.
வருகே வருகே மாமுனி.
அம்மாயா.